இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த ராசிகளுக்கு தான் திடீர் லாட்டரி யோகத்தால் பணம் கொட்டப் போகிறது. உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு ஓம் முருகா என்று Murugan Aaradhanai கமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் முருகனின் அருளால். முதலில் இருப்பது ரிஷபம். இவர்கள் காலசக்கரத்திற்கு இரண்டாவது ராசி. உங்களுக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மட்டுமில்லாமல் நகை, பணம், வாகனம், வீடு ஆகியவையும் அடங்கியுள்ளது. பனிரெண்டு ராசியிலும் அதிகம் வருமானம் பெறும் ராசியும் ரிஷபம்தான் இந்த ஆண்டு. பல நாள் ஆசைகள் நிறைவேறும். திடீர் பண யோகம் உண்டாகும். தொழில், வேலையில் நகை, பொருள் என்று கட்டாயம் இந்த ஆண்டு வாங்குவீர்கள். இவ்வளவு நாள் கையில் பணம் வந்தாலும் தங்காமல் இருந்து இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு உங்களுடைய ஆண்டு, நீங்கள் தான் டாப் யோகக்காரர்கள். அடுத்ததாக மிதுனம். பொருளாதாரத்தில் அதிக வளர்ச்சியை பார்க்க போகும் ஒரே ராசி மிதுனம்தான். ஆரம்பத்தில் பல சரிவுகளை பார்த்தாலும் மார்ச் மாதம் முதல் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். வாடகை வீடுகளில் இருந்தவர்கள் சொந்த வீடு இல்லை, நிலம் வாங்குவீர்கள். கட்டாயம் புது வாகனம், நகை அதிகம் வாங்க போகும் ராசியும் இவர்கள்தான். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானங்கள் இரட்டையாகும். இரண்டாவது இடத்தில் குரு பகவான் அமரப்போகிறார். அதனால் நீங்கள் செய்யும் வேலைக்கு இரண்டு மடங்கு ஊதியம் கிடைக்கும். வருமானங்கள் இரட்டிப்பாக மாறும். கடைசியாக மீன ராசி. இவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக பல பண சிக்கல்கள், கடன் தொல்லையிலிருந்து இருப்பார்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு திடீர் யோகம் உண்டாகும். வாங்கிய கடன்களை அடைப்பீர்கள். தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். தொழில் நல்ல முன்னேற்றம் மற்றும் இரட்டை வருமானம் கிடைக்கும்.